அகில மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் ராஃபா மீதான தாக்குதலை எப்படியும் இஸ்ரேல் நடத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என உலகின் பல்வேறுபட்ட நாடுகள் மிக பெரும் முயற்சிகளை செய்த போதிலும் இறுதி கணத்திலே கமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டுள்ள போதிலும் கூட இஸ்ரேல் தான் தோன்றித்தனமாக அல்லது ஒரு கொடூரமான முறையில் மீண்டும் ராஃபாவுக்குள் ஒரு பாரிய தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த போர்க்களம் மிக பெரும் சிக்கலான ஒரு நிலைமை மாறியிருக்கின்றது. ஏனெனில் 1.5 மில்லியன் மக்கள் அங்கே சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவுக்குள்ளும் காசாவுக்கு வெளியேயும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவுக்குள் ஏற்கனவே 35,000க்கு மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 80,000க்கு மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. லட்சக்கணக்கானவர்களுக்கு வீடுகள் இல்லாது செய்யப்பட்டிருக்கின்றன. பல சிறிய குழந்தைகள், பல பெண்கள், நோயாளிகள் கூட கொல்லப்பட்டவர்களின் பட்டியலில் மிக அதிக அளவில் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ரஃபா மீது ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டால் ஏற்கனவே காசா, வடக்கு காசா, தெற்கு காசா, மத்திய காசா என பல பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள் இறுதி புகலிடமாக தங்கியிருக்கக்கூடிய பகுதிதான் ரஃபா நகரமாக காணப்படுகின்றது. மிகச்சிறிய கூடாரங்களை அமைத்து மிக நெருக்கமாக தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அகதிகளாக வந்த மக்கள் தங்கியிருக்கக்கூடிய இந்த இடத்தின் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் மிகப்பெரிய மனித பேரழிவு ஏற்படும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் பலருடைய கவலையாகவும் இருந்து வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை முதல் கொண்டு பல அமைப்புகள், மனித உரிமைகள் மையம் இதை மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டாம் என குரல் கொடுத்த போதிலும் ரஃபாவுக்குள் தற்பொழுது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் உடைய இறுதி கணங்களிலே ஹமாஸ் இவர்களுடைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். நேற்றைய தினம் இஸ்மாயில் கனியே அவர்கள் வெளியிட்டிருந்த முக்கியமான அறிக்கையில் இந்த நிபந்தனைகளை தாங்கள் ஏற்றுக்கொண்டு முதல் கட்டமாக 42 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு அவர்களும் ஒரு சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஒரு பாலஸ்தீன கைதி, இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவருக்கு பதிலாக 50 பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டு கத்தார், எகிப்து போன்ற மத்தியஸ்தர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இந்த ஒப்பந்தத்திற்கு தாம் தயாரென கமாஸ் அறிவித்திருந்தார்கள். கமாஸ் இயக்கத்தினர் ஒப்பந்தத்துக்கு, சமாதான ஒப்பந்தத்துக்கு தயார் என அறிவித்ததன் பின்னர் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் நேற்றைய தினத்திலே மிகப்பெரிய அளவில் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஏனெனில் 6 மாதங்களுக்கு மேலாக ஏறக்குறைய 214 நாட்கள் என்று நெருங்கிவிட்டது. யுத்தத்தையும் குண்டுகளினுடைய சத்தத்தையும் தங்களுடைய உறவினர்களும் அன்புக்குரியவர்களுடைய இறப்புகளையும் மட்டுமே பார்த்திருந்த மக்கள் எப்படியாவது இந்த யுத்தம் நின்று ஒரு சமாதானமான சூழ்நிலைக்குள் தாங்கள் வாழ்ந்துவிட முடியாதா என ஏக்கத்தில் இருந்த மக்கள், அங்கு சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள் என பலரும் ஆர்ப்பரித்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை போலும். இஸ்ரேல் கமாஸினுடைய போர் நிறுத்த கோரிக்கையை கமாஸ் ஏற்றுக்கொண்ட போதிலும் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை விட இன்னும் சிக்கலான விடயம், கமாஸ் போர் நிறுத்தத்திற்கு தயார் என அவர்கள் தங்களுடைய அறிவிப்பை, நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் அதற்கு முறையாக பதிலளிக்காத இஸ்ரேல் அரசு ராஃபாவுக்குள் ஒரு முழு அளவான தரை நடவடிக்கையை தொடங்கியே விட்டார்கள். இராணுவ டேங்கிகள், பீரங்கிகள், கவச வாகனங்கள் சகிதம் ராஃபாவுக்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு தரைவழி தாக்குதலுக்காக இஸ்ரேலிய இராணுவத்தினர் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ரஃபாவின் கரையோரமாக இருக்கக்கூடிய 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை அந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்து செல்லுமாறும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக பல மக்கள் சாறை சாறையாக அந்த இடங்களை விட்டு அவசர அவசரமாக வெளியேறக்கூடிய காட்சிகள் கூட அங்கே வெளியாகி மிகவும் ஒரு சிக்கலான நிலைமை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் நேற்றைய தினம் ராஃபாவுக்குள் நடத்திய வான்வழி தாக்குதலில் 25க்கு மேற்பட்ட பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் 42 நாட்கள் போர் நிறுத்தம் தொடர்பாக தங்களுடைய இறுதி பரிந்துரையை ஹமாஸ் சமர்ப்பித்து போர் நிறுத்தம் ஏற்படும் என்ற ஒரு எண்ணம் அல்லது ஒரு அனைவர் மத்தியிலும் ஒரு அமைதியான நிலை வரும் என்ற ஒரு ஆதங்கமும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கை காரணமாக இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதுதான் தற்போது அங்கு களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ரஃபா மீது இஸ்ரேல் மிக கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சி படம் பிடித்து அந்த வீடியோ பதிவுகளையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய காட்சிகள், கையில் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய குழந்தைகளையும் குடும்பத்தினரையும் கொன்று அவர்கள் சாரி சாரியாக செல்லக்கூடிய காட்சிகள் மீண்டும் அந்த மக்கள் ஒரு அகதி வாழ்வுக்குள் அல்லது மீண்டும் ஒரு சிக்கலான நிலைமைக்குள், ஏற்கனவே காசா முழுவதும் இடம்பெயர்ந்த மக்கள் தான் ரஃபாவுக்குள் தங்கியிருக்கின்றார்கள். ரஃபா மீதும் இவர்கள் தாக்குதலை மேற்கொண்டால் அவர்கள் எங்கு செல்வார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் ஐநா, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சர்வதேச அமைப்புகள் மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் எச்சரிக்கையை விடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டூழியங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு துயரமிக்க விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஆரம்ப முதல் நாளிலேயே பல பொதுமக்களினுடைய உயிரிழப்புகள் அங்கு ஏற்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேல் இராணுவ தளமான ஸ்பீரை ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், கடந்த 2 நாட்களுக்குள் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேலுக்குள் பல நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த தாக்குதல் வந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதல் காரணமாக ஒரு மிகப்பெரிய அளவிலான சேதம் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பித்த பின்னர் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம், லெபனான் முனையில் இருக்கக்கூடிய கிஸ்புல்லாக்கள் போன்றவர்களும் தங்களுடைய தாக்குதல் வீச்சையும் தாக்குதலின் அளவுகளையும் அதிகரித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஏமனின் ஏடனுக்கு தெற்கே பயணித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏமன் நகரமான ஏடனுக்கு தெற்கே சுமார் 180 கடல் மைல் தொலைவில் பயணித்த பிரிட்டன் உடைய கடல்சார் வர்த்தக அமைச்சின் தகவலின்படி இஸ்ரேலிய கப்பல் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் காரணமாக கப்பல் கணிசமான அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியையும் தற்பொழுது அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஹவுதிகளும் ஒரு மிக கடுமையான தாக்குதலை செங்கடலில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய டேங்கிகள் நிறுத்தப்பட்டதால் ராஃபா கிராசிங் எல்லை கடவு மூடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே அந்த காசாவுக்குள் மக்களுக்கு தேவையான உதவி பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரே பகுதியாக அந்த ராஃபா கிராசிங் தான் காணப்பட்டது. அந்த ராஃபா கிராசிங்கை தடையின்றி அங்கு மக்களுக்கு பொருட்கள் கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய நீண்ட ஒரு கோரிக்கையாக கூட இருந்தது. ராஃபா கிராசிங் ஊடாகத்தான் உதவி லாரிகள், அங்கு செல்லக்கூடிய பெட்ரோல் டீசலாக இருக்கலாம், தண்ணீராக இருக்கலாம், சுகாதார பொருட்கள், மருத்துவ பொருட்கள் அனைத்தும் செல்லக்கூடிய அந்த ராஃபா கிராசிங் எகிப்து ஒரு போர்டராகவும் இன்னொரு புறத்திலே பாலஸ்தீனத்தினுடைய போர்டராகவும் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதி தற்போது யுத்தம் ஆரம்பித்திருக்கும் காரணத்தினால் மூடப்பட்டிருப்பதன் காரணமாக ராஃபா கிராசிங்கின் ஊடாக செல்லக்கூடிய சொற்ப உதவிகளும் செல்ல முடியாத ஒரு சிக்கலான நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற பல நாடுகள் முன்னின்று மத்தியஸ்தர்களாக செயற்பட்டு ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை கடந்த ஒரு மாத காலமாக நடத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கையின் இறுதியில் ஹமாஸ் அந்த கோரிக்கைகளை ஏற்று யுத்த நிறுத்தத்துக்கு தயார் என்று அறிவித்த பின்னரும் இஸ்ரேல் ஒரு கொடூரமான ஒரு முடிவை அல்லது கொடூரமான ஒரு தாக்குதலை ராஃபாவுக்குள் லட்சக்கணக்கான மக்கள் சிக்கியிருக்கும் பகுதிக்குள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த மத்தியஸ்தம் வகித்திருக்கக்கூடிய நாடுகள் கத்தார், எகிப்து, அமெரிக்கா, ஐநா போன்றவர்கள் இதற்கு என்ன பதிலை கூறப்போகின்றார்கள், இஸ்ரேலுக்கு என்ன எதிரான நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே சர்வதேச அழுத்தங்களை புறந்தள்ளி ஒரு மிக பெரும் தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அங்கே சிக்கியிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட போகின்றார்கள், அவர்களை பாதுகாப்பதற்கு யாரெல்லாம் வரப்போகின்றார்கள், அல்லது வெறுமனே அறிக்கைகளையும் கண்டனங்களையும் மட்டும் விடுத்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய மரணத்தை அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் மீண்டும் காசாவில் நடந்ததைப் போல வேடிக்கைதான் பார்க்க போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு துயரமாக கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த கேள்விக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.